ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, BSc Dialysis Technology அப்படிங்கிற ஒரு கோர்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த வீடியோ பற்றி, சாரி, இந்த கோர்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கோர்ஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதில் BSc Dialysis Technology அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல கிட்னி ஃபங்க்ஷன் ஆகாத போது பிளட் ப்யூரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு அங்கே ஒர்க் இல்லாமல் நிற்கும். அப்போது அந்த டைமில் இந்த டயாலிசிஸ் டெக்னீஷியங்கிற ஒரு மிஷினை வச்சு நம்ம பிளட்டை ப்யூரிஃபை பண்ணி திரும்ப நம்ம உடம்புலையே செலுத்திடுவாங்க. அதுக்காக யூஸ் பண்ண ஆரம்பித்தது தான் இந்த டயாலிசிஸ் மிஷின். இந்த மிஷின் பற்றி தான் நம்ம இந்த கோர்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த கோர்ஸ்க்கு வந்து என்னென்னா 3 இயர் கோர்ஸு தான். அது மட்டும் இல்லாமல் 6 மந்த் வந்து இன்டர்ன்ஷிப்பு இதில் இருக்குது. இதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் கம்பல்சரி 12th complete பண்ணியிருக்கணும். 12th நீங்கள் பியூர் சயின்ஸ் கோர்ஸ் எடுத்திருந்தாலும் ஓகே, அப்படி இல்லையா நீங்கள் பயாலஜி கோர்ஸ் எடுத்திருந்தாலும் ஓகே, ரெண்டு எந்த கோர்ஸ் எடுத்திருந்தாலும் நீங்கள் இந்த டயாலிசிஸ் டெக்னாலஜிங்கிற கோர்ஸை படிக்க எலிஜிபிள். அது இல்லாமல் வேறு எந்த கோர்ஸ் எடுத்தாலும் நம்ம இதுக்கு உள்ள பாராமெடிக்கலுக்குள்ளே வரவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இதில் 6 மந்த் இன்டர்ன்ஷிப் இருக்குது. 6 மந்த் இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவுட் ஆஃப் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். வித்தவுட் சேலரியோடு நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் 6 மந்த்து. சப்ஜெக்ட்ஸ் இதில் என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, introductions of kidney disease and renal replacement therapy, applied anatomy, physiologist related to dialysis technology and biomedical waste managements, clinical nephrotherapist and dialysis managementsனு நிறைய சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இதில் வருதுங்க. இதில் வந்து காலேஜஸ் வந்து பார்க்கும்போது நிறையவே காலேஜஸ் இருக்குங்க. இது வந்து ஹை லெவல் காலேஜஸில் படித்தா மட்டும்தான் நமக்கு அதிக வேல்யூஸ் கிடைக்கும். MMM college of health science Chennai, JIPMER Pondicherry and then JS Institutions of Medical Science Bangalore, JSS University Mysore, அடுத்து JNU Delhi and Manipal University Karnataka. இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் எல்லாமே இருக்குங்க. இதோட ஹையர் எஜுகேஷன்ஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம நிறைய கோர்சஸ் எல்லாமே இருக்குது. BSc டயாலிசிஸ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இது இல்லாமல் எம்எஸ்சி இருக்குது. இன்னும் நிறைய நிறைய கோர்சஸ் எல்லாமே இருக்குங்க. நம்ம எது படித்தாலுமே இப்போ ஹையர் எஜுகேஷன்ஸ் படிக்கும்போது நம்மளோட போஸ்டிங்கும் ஹையராக தான் இருக்கும். அவுட் ஆஃப் கண்ட்ரி ஒர்க் பண்ணுற அளவுக்கு நமக்கு வேல்யூ கிடைக்கும். இதில் வர ஜாப்ஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம டயாலிசிஸ் டெக்னீஷியன்ஸ் ஆகலாம், டயாலிசிஸ் தெரபி ஆகலாம், professor, researcher and then clinical coordinator ஆகலாம், அப்படின்னா நெர்பாலஜிஸ்ட் ஆகலாம். இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் எல்லாமே நமக்கு இருக்குங்க. இது இன்னுமே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வந்து சேரும். இந்த கோர்ஸை பற்றி இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.